அப்பா கிட்ட சண்டை, பிரச்சனைகள், மன வருத்தங்கள்லாம் இருக்கும். தற்போது இருக்கக்கூடிய மனநிலை முற்றிலுமாக மாறுபடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் சில விஷயங்கள் எல்லாம் வந்து கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்திற்கு காத்திருப்பவர்கள், அதாவது நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதியிருக்கேன், நான் எக்ஸாமுக்காக காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதில் தேர்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் ஒரு தேர்வு எழுதியிருக்கேன், அந்த தேர்வு எழுதினால் எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் அது விஷயமா சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் கடக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். புதிய மாற்றங்களை தரக்கூடிய வருடமாக இது அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள், சிறு சிறு கடன் உள்ளவர்கள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன தொழிலாளர்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கடனை வந்து பார்த்திங்கன்னா அதீதமாக இருக்கும். என்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு கடன் இருக்குது சார், என்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது சார் அப்படின்னு இருக்கும். மூத்த சகோதரர்களால்